சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ரூபாய் 500க்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அந்த 500 ரூபா கேஸ் சிலிண்டர் எப்படி வாங்கணும், யாருக்கு கொடுப்பாங்க, எங்கே கொடுப்பாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு முழுமையாக பார்த்துடலாம். கேஸ் சிலிண்டர் அப்படின்றது அன்றாட அனைவரோட வாழ்க்கையிலுமே பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்க ஒரு முக்கியமான அத்தியாவசிய பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேஸ் சிலிண்டர் விலையானது கச்சா எண்ணெயோட விலையை பொறுத்து மாதத்திற்கு ஒரு டைம் ஏறுதா இல்லையா அப்படின்றது அப்பப்போ எண்ணெய் நிறுவனங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டரோட விலையை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த 14.2 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் பார்த்திங்கன்னா 848 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. போன மாதத்தோட இந்த மாதம் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வந்து அதிகமாகிருக்கு. அதுவே கமர்ஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்தக்கூடிய 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை 1840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. அண்ட் கேஸ் சிலிண்டர்லேயே பார்த்தீங்கன்னா 5 கிலோ, 10 கிலோ, 14 கிலோன்ட்டு இருக்கு. அதில் 5 கிலோவுக்கான கேஸ் சிலிண்டரோட விலை 316 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இப்போது இந்த 500 ரூபா கொண்ட கேஸ் சிலிண்டரை நம்ம எப்படி பெறுறது, யாருக்கு கொடுக்குறாங்க, இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்துடலாம். 500 ரூபாய்க்கு எந்த கேஸ் சிலிண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் தான் இந்த 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. அதுவுமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 316 ரூபாய்க்கு தான் விற்பனை செய்யப்பட்டு வருது. இந்த 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிட்டு ஸ்டே பண்ணிகிட்ருக்கீங்க, வெளியூரில் வாழ்கிறீங்க, அப்படி இல்லைனா உங்களால் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கேஸை வந்து புக் பண்ண முடியல, காசு அதிகமாக இருக்குது, நம்ம இப்போல்லாம் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி சிலிண்டர் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிலிண்டருக்கே கிட்டத்தட்ட 5000 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க இப்போ இருக்க காலகட்டத்தில். ஸோ இந்த மாதிரி என்னால் மணி அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, பேச்சுலர்ஸ்னு சொல்லி யாராக இருந்தாலுமே 500 ரூபாய்க்கு உங்களால் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது பெற முடியும். அதாவது 5 kg gas cylinder 500 ரூபா கிடையாது, 316 ரூபா. இந்த 5 kg case சிலிண்டரை யார் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியன் ஆயில் தான் இதை வழங்கிட்டு இருக்காங்க. இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுமே தேவைப்படாது. ஜஸ்ட் உங்களுக்கு கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண ஒரு ஐடென்டி ப்ரூஃப் இருக்குது அப்படின்னாவே அதை வச்சு நீங்கள் இந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு முதலாக ஃபஸ்ட்டு கேட்குற ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அப்படின்றது எதுவுமே வாங்க மாட்டாங்க. இந்த 5 kg எடை கொண்ட கேஸ் சிலிண்டரை எங்கே பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியன் ஆயில் ஸ்டோர்ஸ் எங்கே இருக்கோ அங்கே வந்து உங்களால் ஈஸியாக வந்து உங்களோட ப்ரூஃபை வச்சு பெற்றுக்க முடியும். ஸோ இந்த கேஸ் சிலிண்டருக்கு டெலிவரி அப்படின்றதுமே பண்ணுவாங்க. ஹோம் டெலிவரி நீங்கள் வந்து ரீஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் டெலிவரி சார்ஜாக இதற்கு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் அப்படின்றது பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பே பண்ணிங்கனாவே நீங்கள் இந்த 316 ரூபான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 5 கேஜி எடை கொண்ட அந்த கேஸ் சிலிண்டர் அப்படின்றத பெற்றிருக்க முடியும். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இல்லை, வெறும் ரெண்டே பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். இல்லை அடிக்கடி சமைக்க மாட்டோம், எப்பயாச்சும் தான் சமைப்போம் அப்படின்றவங்களும் இதை வாங்கி பயன்படுத்திக்க முடியும். ரொம்ப நாள் லைஃப் வந்து வரும். அண்ட் இந்த 5 கேஜி கேஸ் சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா குக் டாப்ஸ், அதாவது நீங்கள் மேலே பர்னர் வச்சு ஆன் பண்ணி அங்கேயே வந்து பேர்ன் பண்ணி கூட சமைக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் அப்படியும் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க உங்களுக்கு நியரஸ்டில் இருக்க அந்த இந்தியன் ஆயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்கே கேஸ் வழங்குறாங்களோ அந்த ஏஜென்சியை. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.